வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி வருகிற பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோ பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் பொங்கல் பண்டிகையை ஒட்டி பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்கப்பணம் வழங்குவதற்கு தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. இதற்கான ஏற்பாடுகள் மும்முரமாக நடந்து வரும் நிலையில் எவ்வளவு ரொக்கம் வழங்கப்படும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கல் பண்டிகையின் போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு ரொக்கம் ஏதும் வழங்கவில்லை. பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு ஆகியவை அடங்கிய பரிசு தொகுப்பு மட்டுமே வழங்கப்பட்டது. ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் பண்டிகையை பொதுமக்கள் சிறப்பாக கொண்டாட அதிக ரொக்கத்தொகை வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரொக்கத்தொகையை பொறுத்தவரை அரிசி ரேஷன் கார்டு வைத்திருக்கும் அனை அனைத்து குடும்பத்தினருக்கும் ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று முதலில் தகவல் வெளியானது. அதன் பிறகு மூவாயிரம் ரூபாய் வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மொத்தம் இரண்டு கோடி இருபத்தி ஏழு லட்சம் ரேஷன் கார்டுகள் இருக்கின்றன. இதில் அரிசி ரேஷன் கார்டுகள் மட்டும் இரண்டு கோடி இருபத்தி ரெண்டு லட்சம் என்று கூறப்படுகிறது. அப்படி பார்த்தால் ஆறாயிரத்தி அறுநூறு கோடி நிதி ஒதுக்க வேண்டிய சூழல் வரும். இது தவிர இலவச வேட்டி சேலையும் வழங்கப்பட உள்ளது. தற்போது ஒரு கோடியே எழுபத்தி ஏழு லட்சம் வேஷ்டி சேலைகள் கொள்முதல் செய்யப்பட்டு தயார் நிலையில் வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. ஏனெனில் பொங்கல் பண்டிகை தொடங்குவதற்கு முன்பாக அனைவருக்கும் பரிசு தொகுப்பு சென்றடைய வேண்டும். அதற்கு சில வாரங்கள் முன்பாக நடவடிக்கை தொடங்கினால்தான் சரியாக இருக்கும். நேற்றைய தினம் பொங்கல் பரிசு டோக்கன் அச்சிடும் பணிகள் மும்முரமாக நடந்து வருகிறது. முதல் நாளில் காலை நூறு பேர், மாலை நூறு பேர் எனவும் அதற்கடுத்த நாளில் இருந்து நானூறு பேர் வீதம் பரிசு தொகுப்பு வழங்கும் வண்ணம் டோக்கன்கள் அச்சிடப்பட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் பொங்கலை முன்னிட்டு பொங்கல் பரிசு தொகுப்பில் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு ஒரு கரும்பு ஆகியவற்றை அடங்கிய அடங்கிய தொகுப்பிற்கான நிதி ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. ஆனால் அரசு ஊழியர்கள், பொருளில்லா அட்டை வைத்திருப்பவர்கள் உள்ளிட்டோருக்கு இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு கிடைக்காது என்று கூறப்படுகிறது. ரொக்கப்பணம் குறித்த அறிவிப்பு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று வெளியிடுவார் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன.